வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். Neelavana Payanam channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க. இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். ஆமாங்க, எங்கள் சித்தப்பா வீட்டு தம்பிக்கு தான் இன்றைக்கி பொண்ணு பார்க்க போயிருக்காங்க. உறுதி வார்த்தை, பொண்ணை பார்த்து உறுதி பண்ணி பூ வச்சுட்டு வர்றதாங்க இந்த ஃபங்க்ஷன். எல்லோரும் சொந்தக்காரங்களோட இன்றைக்கி ஜே ஜேன்னு போய் ரொம்ப சூப்பராக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் காலையிலேயே அங்கே போயிட்டோம். எல்லாம் 8 மணியே அங்கே எல்லாமே ஆஜராயாச்சு. எல்லோரும் சேர்ந்து போவோம். இந்த தடவை கொஞ்சம் எல்லோரும் டைம் சொல்லிட்டாங்க, அவங்கவுங்க அப்படியே வந்துருங்க அப்படின்னு சொல்லி. அரவக்குறிச்சியில் தான் இந்த விசேஷம் நடந்தது. பொண்ணு பேர் சுவாதிங்க, மாப்பிள்ளை பேர் மனோ. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உண்டான இன்னைக்கு விசேஷத்தை நம்ம பார்க்கலாம், எவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து. இன்றைக்கி பொண்ணுக்கு நம்ம பூ வைக்கிறதாங்க மெயின் ஃபங்க்ஷன். அதாவது பொண்ணை சொந்தக்காரங்க எல்லோரும் சேர்ந்து அதை நெருக்கமான சொந்தக்காரங்களை மட்டும் அழைச்சிட்டு போய் அவங்க அந்த எல்லாரும் பொண்ணை பார்த்துட்டு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு பொண்ணுக்கு பூ பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டு நம்ம வர்றதுங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து அவங்க நெருக்கமான சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து எல்லாம் பார்த்துட்டு அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டு போகிறது தாங்க பொண்ணை வந்து நம்ம உறுதி பண்ணுறோம். சித்தியெல்லாம் ஏக குஷியில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. எல்லாம் ரெடி ஆயாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பொண்ணை வந்து உட்கார வைக்கணுங்க. அதனால ஒரு சேரில் வந்து நம்ம ஒரு வெள்ளை வேஷ்டியை விரித்து பொண்ணு உட்கார வைப்பாங்க. இது மாப்பிள்ளைங்க. எல்லாம் இன்றைக்கி ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, மேட்சிங் மேட்சிங்காக ரெட் மாதிரி. ஃபஸ்ட்டு பொண்ணை உட்கார வச்சு நம்ம வந்து மாப்பிள்ளை வீட்டு வந்து பொட்டு வச்சு பூ வைக்கிறதுங்க. அதனால் அதுக்காக இப்போ சும்மா உறுதி வார்த்தை தாங்க. அதனால் தட்டு வரிசையெல்லாம் வைக்காமல் வெறும் வந்து சந்தனம் குங்குமம் அந்த மாதிரி கொடுக்கறக்கு சாக்லேட்டு, அதுக்கப்புறம் பூ இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்குறாங்க. அடுத்து வந்து பெரியவங்க, அதாவது மாப்பிள்ளை வீட்டு சைடு யார் பெரியவங்க இருக்கிறாங்களோ அவங்க பங்காளி வீடு, அவங்க தான் வந்து முதல்ல பொட்டு வைப்பாங்க. இங்கே அம்மா தான் பெரியவங்க, அதனால் அம்மா தான் பொட்டு வைக்கிறாங்க. பொண்ணுக்கு வந்து முதல்ல திருநீர் வச்சுட்டு அப்புறம் சந்தன குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் வந்து பொண்ணுக்கு பூ வச்சு விட்றது தாங்க. இதுதாங்க இந்த உறுதி வார்த்தையோட மெயின் இதே இதுதாங்க. பொண்ணுக்கு பூ வச்சுட்டு நம்ம சாப்பிட்டு வந்துட்டோம்னாலே நம்ம பொண்ணை உறுதி பண்ணிட்டோம், இந்த பொண்ணு நமக்கானது அப்படிங்கிறது தாங்க. இதை அடுத்தடுத்து எல்லாருமே வரிசையாக வைக்கிறதுங்க. அடுத்து அம்மா முதல்ல வைக்கிறாங்க, அடுத்து சித்தி எல்லாம் வரிசையாக வைப்பாங்க. நான் நங்கையா முறைக்கு நாங்கள்லாம் எல்லாருமே வைப்பாங்க. இந்த இது பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுங்க. வந்து எங்கள் தோட்டத்தில் நாங்கள் நிறைய வீடுகள் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து சித்தப்பா வீடு பெரியப்பா வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன்னா எல்லாருமே சேர்ந்து போய் அதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். எல்லாம் மருதாணி வைக்கிறது என்ன என்ன பண்ணலாங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஜே ஜேன்னு சொல்லிட்டு ஒரே தோட்டத்துக்குள்ளே ஒரு 8 வீடு அப்படிங்க. அதனால் எல்லோரும் வந்து ஒரு ஃபங்க்ஷன்னாலே ரொம்ப குஷியாகிடுவாங்க. இது அடுத்த சித்திங்க. முதல்ல ஒரு சித்தி வச்சாங்க, கனக சித்தி. இவங்க வந்து விஜயா சித்திங்க. அடுத்தடுத்து எல்லோரும் வந்து மாமியார் முறையில் இருக்கிறவங்க எல்லாருமே முதல்ல பொட்டு வச்சு அடுத்து பூ வச்சு விட்டுரு போகிறாங்க.
இது எல்லாம் முக்கியமான இதுங்க. இந்த ஃபங்க்ஷனில் வந்து பூ வைக்கிறதாங்க முக்கியம். அடுத்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மாப்பிள்ளைக்கு அண்ணி முறையாகுதுங்க, அவங்க வைக்கிறாங்க. அடுத்தடுத்து எல்லாருமே அதாவது ஒரு 7 பேர், 5 பேர், 9 பேர் அப்படிங்கிற கணக்கில் தான் ஒத்தப்படையில் தான் வைப்பாங்க. வந்து எல்லோரும் அவங்கவுங்க முறையை செய்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இதுதாங்க மாப்பிள்ளையோட அம்மா பொண்ணுக்கு மாமியார் ஆகுது. சித்தி வந்து வைக்கிறாங்க, பொட்டு வைக்கிறாங்க. சித்தி வீட்டில் 2 பசங்கங்க. மொதல் தம்பிக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் மூத்த மருமக. இப்போ ரெண்டாவது மருமகளுக்கு தான் பொட்டு பூ வைக்கிறாங்க சித்தி. சித்தி பேரன்லாம் எடுத்துட்டாங்க. சித்திக்கு 2 பேரனுங்க இருக்கிறாங்க. அதனால் ரொம்ப ஹாப்பியாக வந்து சின்ன மருமகளை வரவேற்கிறாங்க. சின்ன மருமக கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதாவது இந்த சித்தி வீட்டு கல்யாணம் தாங்க எங்களுக்கு தோட்டத்திலேயே கடைசி வந்து தம்பிக்கு கல்யாணம் ஆகுது. எல்லாருமே மூத்தவங்க தான். இப்போ இவன் மனோ மட்டும்தான் கடைசி பையன். அதனால் எல்லாத்துக்கும் இது ஒரு ரொம்ப சந்தோஷமான இதுதாங்க. அடுத்து பொட்டு வைக்கிறது மாப்பிள்ளைக்கு அக்கா முறையாவதுங்க, என் தங்கச்சி தாங்க. பொண்ணுக்கு வந்து நங்கையாங்க, அவள் பொட்டு வச்சாச்சு. அடுத்து கடைசியாக பொட்டு வைக்க போகிறது நான் தாங்க. நானும் பொண்ணுக்கு நங்கையா முறை தாங்க. அதனால் இப்போ நாங்களும் பொட்டு வைக்கிறோங்க. பொட்டு வச்சு பூ வச்சு விட்டுட்டோம்னா நாங்கள் வந்து எங்களோட இதை முடிச்சிட்டோங்க. அடுத்து வந்து பொண்ணு வீடு சைடு அவங்க பொட்டும் பூவும் வைக்கிறந்தாங்க. நாங்கள் முடித்த பின்னாடி அவங்க வீட்டில் எல்லாருமே இப்படி வரிசையாக வந்து பொட்டு வச்சு விடுவாங்க. அவங்க வந்து நாங்கள் பொண்ணுக்கு மட்டும் உறுதி பண்ணணும். அவங்க இப்போ வந்து மாப்பிள்ளையை சேர்த்து உட்கார வச்சு எல்லாரும் பொட்டும் பூவும் வைக்கிறாங்க. அவங்க வீட்டில் யார் பெரியவங்க, பங்காளி வீடு அப்படி இருக்கிறவங்க வந்து முத முதல்ல வந்து இது பண்ணி விடுவாங்க. இது வந்து உறுதி வார்த்தை அப்படிங்கிறத போது வெறும் பொட்டு அப்படி வைக்கிறதாங்க. நிச்சயங்கும் போது நகையெல்லாம் போட்டு இது புடவை நம்ம எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுத்து அதை பொண்ணை கட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் உட்கார வச்சு நம்ம எப்போ கல்யாணம் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பத்திரிக்கை படிக்கிறது எல்லாமே அந்த மாதிரி செய்வாங்க நிச்சயத்தப்போ வந்து. இது வந்து முதல்ல வந்து கல்யாணம்னாலே ஃபஸ்ட்டு பொண்ணு பார்த்து உறுதி பண்ணுறதுங்க. அடுத்து வந்து நிச்சயம் பண்ணுவாங்க. அடுத்து வந்து விருந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சீர் கல்யாணம்னா சீரெல்லாம் பண்ணி நைட்டு ரிசப்ஷன் வச்சு அடுத்த நாள் காலையில் திருப்பூட்டுங்க, தாலி கட்டி அப்புறம் மத்தியானம் விருந்து, சம்மந்தம் கலக்கிறது, அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தடுத்த இதில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வந்து இவங்க முதல்ல இது பண்ணி பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டுங்க பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சாக்லேட் கொடுக்குறாங்க. பொண்ணு உறுதி பண்ணிவிட்டு நம்ம இனிப்பு கொடுக்குறதாங்க எல்லாமே வழக்கம். அந்த இனிப்புமே வந்து அதாவது இப்போ உள்ளே உட்காந்துருக்கிறவங்க எல்லோரும் லேடிஸ் எல்லாம் பொண்ணை பார்த்துருப்பாங்க, வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பொண்ணை பார்த்துருக்க மாட்டாங்கல்லங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இனிப்பை வந்து பொண்ணு கையில் கொடுத்து வெளியில் போய் உட்காந்துருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்போ இவங்க வீட்டு சைடெல்லாம் பண்ணி முடித்த பின்னாடி அடுத்து வந்து பொண்ணு அதுதாங்க கொண்டு போய் கொடுக்கறது முறைங்க. இவங்க எல்லாம் பொண்ணையும் மாப்பிள்ளையும் வாழ்த்துறாங்க. ரொம்பவே இந்த மகிழ்வான தருணத்தில் நம்ம எல்லோரும் கலந்துக்கும் போது வந்து அது ஒரு ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வாக இருக்குது இல்லைங்க. நீங்கள் பார்க்குற உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எல்லோரும் வந்து கண்டிப்பாக பொண்ணு மாப்பிள்ளையை எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். பார்க்குற ஒவ்வொருத்தரும் அவங்க உங்களோட அன்பை எங்களோட பகிர்ந்துக்குங்க. எப்போவுமே நம்ம ஒரு பக்கம் நம்ம போக முடியாமல் இருக்கும்போது கூட நம்ம அவங்கள பார்த்து அங்கேருந்து நம்ம ப்ளஸ் பண்ணால் கண்டிப்பாக அந்த ஆசீர்வாதம் வந்து அவங்களுக்கு போய் சேருங்க. இதை நான் வந்து எப்போவுமே கடைபிடிப்பேன். ஒரு ஸ்டேஜுக்கு போய் நம்ம பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ண முடியாமல் ரொம்ப கூட்டமாக இருந்தால் கூட கீழே இருந்துக்கிட்டு நீங்கள் மனசார வந்து அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டு இந்த தம்பதிகள் கடைசி வரைக்கும் ஒன்றா இருந்து மேன்மேலும் அவங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சு நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார ப்ளஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களை நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். எல்லாருடைய ஆசீர்வாதமும் வந்து ஒரு பெரிய பலனை கொடுக்குங்க. இதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்குது. அதனால் எப்போவுமே நான் அப்படி தான் வேண்டிக்குவேன் எல்லாத்துக்கும் வந்து. அதனால் பெரியவங்களாக இருக்கிறவங்க வந்து சின்னவங்களை ஆசீர்வாதம் பண்ணும்போது அவ வந்து நமக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குங்க. அது மாதிரி அந்த ஆசீர்வாதத்தை பெறுறாங்க இல்லைங்க, அவங்களுக்கும் வந்து அது ஒரு பெரிய மகிழ்ச்சி தாங்க. அதனால தான் நம்ம பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதெல்லாம் சில பேர் எதுக்கு காலில் விழுந்துட்டு அப்படின்லாம் நினைப்பாங்க. இல்லைங்க, எப்போவுமே வந்து அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய நல்ல பலன்களை நமக்கு தருங்க. இது வந்து நான் அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேங்க. அதனால் இப்போ அவங்க வீட்டு சைடில் எல்லாருமே ஒவ்வொருத்தராக வச்சுட்டு ப்ளஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் உங்கள் வீட்லேயும் நடந்தால் நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறை ஒரு வழக்கம் இருக்கும். எங்கள் ஊரில் இதுதாங்க முறை, நாங்கள் வந்து இதுதான் நாங்கள் வந்து கடைபிடிக்கிறோம். அதனால் இதை இவங்க வந்து பொண்ணோட அம்மாங்க. இவங்க வந்து எல்லாத்தையும் போய் இன்னும் யார் யார் பொட்டு பூ வைக்காதவங்க இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு வர்றாங்க. வந்து வாங்க எல்லாரும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்ச பின்னாடி எல்லாத்தையும் எடுத்துட்டு இனி பொண்ணுக்கிட்ட வந்து சாக்லேட்லாம் கொடுத்து அனுப்பி எல்லாத்தையும் கொடுக்க சொல்கிறாங்க. இவ்வளோதாங்க இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் கிளம்பி போயிட்டோம். இப்போ வெளியில் இருக்கிற வந்து ஆண்கள்லாம் வெளியில் உட்காந்துருக்குறாங்கல்லங்க, பெரியவங்க எல்லாருமே உட்காந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பொண்ணை பார்க்குறக்காக வந்து இப்போ எல்லாம் சாக்லேட்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது மாப்பிள்ளையோட அண்ணாங்க கௌதம். எங்கள் சித்தப்பாவும் வெளியில் நிற்கிறாங்க. பொண்ணோட அப்பா எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே அப்படியே வரிசையாக கொடுத்துட்டு அப்புறம் எல்லோரும் வந்து நாங்கள் எல்லாம் கொஞ்சம் நேரம் இருந்துட்டுங்க. சாப்பிடாதவங்களாம் என்ன எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு வந்து இந்த தருணத்தை வந்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணினாங்க. நாங்கள் எப்போவுமே அப்படி தாங்க, எல்லோரும் குரூப்பாக சேர்ந்துட்டாலே போதுங்க, வந்து சிரிப்புக்கும் சந்தோஷத்துக்கும் வந்து பஞ்சமே இருக்காதுங்க. எல்லாம் குரூப்பாக வர முடியாதவங்க வந்து எங்கள் ரிலேஷன்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. சில சூழ்நிலைகளால் சிலரால் வர முடியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவை உங்கள் எல்லாத்துக்கூடையும் பகிர்ந்துருக்கிறேன். நீங்களும் உங்களோட அனுபவங்களை, உங்களோட கல்யாண நிகழ்வுகள், இல்லை உங்கள் தம்பிக்கு, அண்ணாவுக்கு, அக்கா, யாருக்கு நீங்கள் வந்து பொண்ணு பார்க்க போனாலும் உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு இதுன்னு இருக்கும்ல, அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் எங்ககிட்ட சொல்லுங்கள். ஏன்னா சில விஷயங்கள் சில தருணங்களில் தான் நம்ம அதை வந்து அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி தருணங்களில் வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவங்கள் நிறைய இருக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். வந்து எனக்கு கூட அப்படி ஒரு அனுபவம் இருக்குங்க. என்னைய பொண்ணு பார்க்க வரும்போது ரொம்ப நேரம் வந்து உட்காந்துருந்தனால கால் மரத்து போச்சு, அதனால் பொண்ணுக்கு கால் சரியாக நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சின்ன மாமியார் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் கூத்து நடந்ததுங்க. அதனால் சில அனுபவங்களை எப்போவுமே நம்ம மறக்க முடியாது. அது மாதிரி உங்களோட அனுபவங்களை கண்டிப்பாக எங்களுக்கு வந்து பகிர்ந்துக்குங்க. இந்த பக்கம் எல்லோரும் சாப்பாட்டுக்கு அங்கே சைடில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கேயே எல்லாம் சமையல் பண்ணி எல்லாம் டிஃபன் எல்லாம் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு நாங்கள் இதோட கிளம்பிட்டு, நாங்கள் சீக்கிரமாக கிளம்பி போனால் தான் அங்கே அவங்கள வரவேற்கிறதுக்கு சரியாக இருக்குங்க. இது வந்து எனக்கு இன்னொரு தம்பிங்க வந்து சரண், இவனு கல்யாணத்துக்கு எல்லாம் பொண்ணு பார்க்குறக்காகலாம் வந்திருந்தாங்க. எல்லோரும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகுறாங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்கெல்லாம் போகிறக்கு அத்தையெல்லாம் எல்லாருமே சாப்பிட வர்றாங்க. எல்லாம் சாப்பிட்டு நாங்களாம் முன்னாடியே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்றதவங்களாம் சாப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. இனி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் ரெடியாக இருக்கோம். சித்தி வீட்டில் ஃபஸ்ட்டு வந்து வர்றவங்களுக்கு தண்ணி கொடுக்கறக்கு தண்ணி எல்லாம் ஊற்றி வச்சாச்சு. ஜூஸ் கொடுக்கறக்கு எல்லாம் லெமன் ஜூஸு, டீ எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. ரெண்டு பேரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுனாங்க. இங்கே வந்து எல்லா பேச்சும் கும்மாளமும் அப்படிதாங்க. அத்தை அம்மா எல்லாம் வந்து இது பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேருமே அரவக்குறிச்சியிலேருந்து வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஜூஸு எல்லாம் தண்ணி எல்லாமே கொடுத்தாங்க. டீயும் போட்டு கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்ததுங்க. பாருங்கள், குட்டி பையன் எப்படி வந்து இது பண்ணிகிட்ருக்கிறான்னு சொல்லிட்டு. மித்ரன் இவன் தான் மாப்பிள்ளையோட அண்ணன் பையங்க, பெரிய பையன், சின்ன பையன் குட்டி பையங்க. இப்போ எல்லோரும் வந்து ரெடியாக இருக்கிறாங்க. அவங்க வந்தாங்கன்னா அடுத்து எல்லோரும் அவங்கள வரவேற்கிறதாங்க எங்களுக்கு வேலை. வேறு ஒன்றும் வேலை இல்லைங்க. இங்கே வந்து எல்லோரும் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தாங்க நாங்கள். பொண்ணு வீட்டை வரவேற்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கிறோம். அவங்களும் ஒரு 12:30 போல் எல்லோரும் வர்றேன்னாங்க. வந்துட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பி போகிறதாங்க. இங்கே அவங்க பண்ணுற முறைங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா பொண்ணை தானே நம்ம உறுதி பண்ணுறோம். அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டு பார்த்துட்டு அவங்க வந்து சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்புறதாங்க. எல்லாம் வரிசையாக ஒவ்வொருத்தராக வர்றாங்க.
அவங்களையெல்லாம் நாங்கள் முன்னாடி நின்று எல்லாத்தையும் வரவேற்கிறோங்க. எங்கள் வீடுகள்லாம் தோட்டத்தில் தாங்க இருக்குது. அதனால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, எல்லாம் வந்து நல்லா க்ரீனிஷாக இப்போ எல்லாம் மழை பெஞ்சு எல்லாம் சூப்பராக இருக்குது. அதனால் வந்து தோட்டத்துக்குள்ளே வீடுனா சித்தப்பா வீட்டுக்கு முன்னாடியே பெரிய வேப்ப மரம் இருக்குதுங்க. அந்த வேப்ப மரத்து காற்றோட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆப்போசிட்டில் வந்து சாப்பாடு போடுறதுக்கு எல்லாம் பந்தல்லாம் போட்டிருந்தாங்க கொட்டாரத்தில் வந்து. இங்கே வீடுகளில் எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சு ஜூஸு, டீ, காஃபி அந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் இருந்துட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பிட்டாங்க. இந்த விழாவே ரொம்ப சிறப்பாக வந்து எங்களுக்கு வந்து இருந்ததுங்க. அது மாதிரி பார்க்குற உங்களுக்கு இந்த இது எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். வந்து இந்த அனுபவம் உங்களுக்கு வித்தியாசமாக இருந்ததா, இல்லை உங்கள் இதுலேயும் இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு சொல்லணும். வந்து இவ்வளோ நாளாக என்னோடய சேனலை வந்து பார்த்துட்ருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த மாதிரியான சில பேர் இந்த மாதிரி வீடியோ போட சொல்கிறீங்க, நம்மளோட இது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அதனால் இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது வந்து தம்பி வீட்டு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு. அதனால் நான் இதை உங்கள்கிட்ட எல்லாத்தோடையும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் மேற்கொண்டு வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எனக்கு சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக போடுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி வந்து எங்களோட பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள் இந்த மாதிரி தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் புதுசாக வேறு எந்த மாதிரியும் நான் இது பண்ணுறது இல்லைங்க. அதாவது நம்மளோட நிகழ்வுகள், நம்மளோட அன்றாட வாழ்வு நிகழ்வுகள்லேருந்து நம்ம முன்னாடி தலைமுறையில் என்ன எப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத வரைக்கும் அம்மா மூலமாக அதை சொல்லி அந்த மாதிரி உங்கள் எல்லாத்துட்டையும் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாத்துக்கும் இப்போ வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. முதல்ல எப்போவுமே வந்தால் நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நம்ம தண்ணி கொடுக்குறதாங்க வழக்கம். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜூஸ் கொடுத்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு போட்டு வழி அனுப்புறதாங்க. இந்த விழா ரொம்ப ரொம்பவே எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் பார்த்தீங்களா, குட்டி பையன் மித்ரன் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணான். இவன் சாப்பிட்ட சாக்லேட்டுக்கு அளவே இல்லைங்க. அதாவது தட்டில் சாக்லேட் வச்சதும் போதும் ரொம்ப சாக்லேட்டாக எடுத்து சாப்பிட்டா அன்றைக்கி சாப்பிடவே இல்லை. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்னா ஒரே குஷி தாங்க. அங்கே ஓட இங்கே ஓட அவங்கள வந்து யாரும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்களே அன்றைக்கி. அதனால் எல்லாருமே அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணான். அதனால் அவனை பாரே நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஏன்னா வந்து நெருக்கமான சொந்தங்கள் இருக்கிற விசேஷத்துக்கு போகும்போது நம்மளும் வந்து ரொம்ப அதில் வந்து ஹாப்பி ஆயிடுறோம் இல்லைங்க. அதனால் ரொம்ப ரொம்ப எங்கள் அம்மாலாம் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டு. ஒரு வாரமாக எங்கள் அம்மாவுக்கு இதே தான் கதை. நாங்கள் அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், நீயும் வா முத நாளே அப்படின்னாங்க. என்னால் முத நாள் போக முடியலைங்க. அதனால் நான் வந்து அடுத்த நாள் தான் போனேன். அதனால் எப்போவுமே எங்கள் தோட்டத்துல எல்லாம் ஃபங்க்ஷன்னாக முத நாளே போயிடுவோம். போய் நாங்கள்லாம் ஒரு வேலையும் செய்ய மாட்டோம். இருந்தாலும் அங்கே போயிட்டு எல்லாத்தையும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாலே அது ஒரு சந்தோஷம் தானங்க. எல்லாத்தையும் ஒரே இடத்துல மீட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த மாதிரி விசேஷமான தருணங்களில் தானே மீட் பண்ணிக்க முடியும். அந்த நாளை வந்து நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவோம். எப்போவுமே மிஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். என்ன இதாக இருந்தாலும் நான் விடாமல் கண்டிப்பாக போயிடுவேன். போயிட்டு அங்கே இருக்கிறது இருந்துட்டு கடைசி வரைக்கும் இருந்துட்டு எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க வருவேன். அதனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளை உங்களோட பகிர்ந்துக்கிட்டது, அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நன்றிங்க.